தமிழக அரசின் சார்பாக இந்த அருமையான கல்லூரியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இளையோர் இலக்கிய பாசறை நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும் என் மனதிற்குள்ளே மழை பொழிகின்ற அன்பையும் நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வணக்கம். இன்றைக்கு எங்களுக்கு ரமலானுடைய 26வது நோன்பு. மனைவி கேட்டால் காலையிலேயே நோன்பு பிடித்துக் கொண்டு அவ்வளவு தூரம் வெயிலிலே பயணம் செய்ய வேண்டுமா என்று. நான் சொன்னேன், தமிழுக்காக வேண்டி வருடம் முழுக்க நோன்பிருந்து கொண்டு கூட பயணம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்றுதான் இன்றைக்கு உங்கள் முன்னால் இருக்கிறேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற இலக்கிய பெருவிழாவிலே கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தலைமையிலே கவியரங்கம், திரைப்பட கவிஞர்கள் அத்தனை பாடலாசிரியர்கள் கவிஞர்களாக கவியரங்கத்திலே பங்கேற்கிறார்கள். கவியரங்கத்தினுடைய அமைப்பு என்ன என்று சொன்னால், கவிக்கு ஒரு கேள்வி வைப்பார், கேள்விக்கு கவிஞர்கள் கவிதையாக பதில் சொல்ல வேண்டும். இதுதான் அதனுடைய அமைப்பு. கவிக்கு ஒரு கேள்வி வைத்தார், குழந்தை பிறக்கின்ற பொழுது ஏன் கண்மூடி பிறக்கிறது என்று கேட்டார். குழந்தை பிறக்கிற பொழுது கண்மூடி இருக்கும், கை மூடி இருக்கும். குழந்தை ஏன் கண்மூடி பிறக்கிறது என்று கேட்டார். கவிஞரை அழைத்தார். பதில் சொல்லுங்கள் கவிதை என்றவுடன் அந்த கவிஞர் சொன்னார், குழந்தை ஏன் கண்மூடி பிறக்கிறது தெரியுமா? குழந்தை ஏன் கண்மூடி பிறக்கிறது தெரியுமா? கண்ணை திறந்து கொண்டு பிறந்தால் எங்கே நர்சரி ஸ்கூலில் சேர்த்து விடுவார்களோ என்ற பயம்தான் என்றார். அப்படிதான் நடக்குது இப்போ. நர்ஸு கையிலிருந்து அப்படியே நர்சரி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சிருவாங்க போல. குழந்தை ஏன் கண்மூடி பிறக்கிறது தெரியுமா? கண்ணை திறந்து கொண்டு பிறந்தால் எங்கே நர்சரி ஸ்கூலில் சேர்த்து விடுவார்களோ என்ற பயம்தான் என்று பதில் சொன்னார். அந்த கவிதைக்கு சொந்தக்காரர் என்னுடைய இனிய நண்பர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு இந்த அரங்கத்திலே தந்திருக்கிறார். அதற்காக வேண்டி நன்றி பாராட்டுகின்றேன். தமிழின் அருமையும் தமிழர்தம் பெருமையும் குறித்து ஒரு அரை மணி நேர உரை நிகழ்த்த பணிக்கப்பட்டிருக்கின்றேன்.
ருஷ்ய கவிஞன் ரசூல் கம்சட்டோ அவன் தன் கவிதையிலே சொன்னான், நான் செத்து கிடந்தேன், நான் செத்து கிடந்தேன், என் அருகே இருவர் பேசிக்கொண்டு போனார்கள், நான் உயிர் தெழுந்தேன். நான் செத்து கிடந்தேன், என் அருகே இருவர் பேசிக்கொண்டு போனார்கள், நான் உயிர் தெழுந்தேன். ஆம், அவர்கள் என் தாய்மொழியில் பேசிக்கொண்டு போனார்கள் என்று சொன்னான். அதனால்தான் அவார் என்று சொல்லக்கூடிய அவன் பேசிய அந்த மொழி சிறுபான்மை மொழியாக அழிந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அறிக்கை வந்த பொழுது ரசூல் கம்சட்டோ சொன்னான், நாளை என்னுடைய மொழி செத்துப்போகும் என்று சொன்னால் அதற்கு முன்னால் இன்று நான் செத்துப் போவேன் என்று சொன்னான். மொழி என்று சொல்லக்கூடியது, தாய்மொழி என்று சொல்லக்கூடியது உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்களை மட்டும் கொண்டதல்ல. அது ஒவ்வொரு மனிதனுடைய உயிராக மெய்யாக உயிரில் கலந்த உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால்தான் பாரதிதாசன் பேசினான், தமிழ் எங்கள் உயிரில் உணர்வில் உறைதல் கண்டீர் என்று பாடினான். எனவே ஒரு அற்புதமான ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்களாக நாம் இந்த மண்ணிலே வாழ்வதே பெருமைக்குரிய விஷயமாக கருதுகிறேன். நான் உங்களிடம் கேட்கின்றேன், தமிழில் உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12 இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த மொழியிலாவது 8க்கு மேல் உயிரெழுத்துக்கள் உண்டா? கிடையாது. உலகத்திலேயே 12 உயிரெழுத்துக்களை கொண்ட ஒரே மொழி தமிழ் மொழிதான். ஆங்கிலத்தில் எத்தனை? 5. A E I O U 5. அரபி மொழியிலே ஒரே ஒரு உயிரெழுத்து தான், அலிஃப் ஆ என்கின்ற ஒரு உயிரெழுத்து தான் அரபி மொழியிலே. ஆனால் 12 உயிரெழுத்துக்களை ஒரு மொழி வைத்திருக்கிறது என்று சொன்னால் அந்த மொழி சாதாரண மொழியாக இருக்க முடியாது. ஆய்வியல் மொழியியல் அறிஞர்கள் லிங்குவிஸ்ட் சொல்றார்கள், இந்த மொழி என்று சொல்லக்கூடியதுடைய வளம் அல்லது பாரம்பரியம், இதனுடைய செழுமை என்று சொல்லக்கூடியது அதனுடைய எழுத்து வடிவத்திலே வெளிப்படுகிறது என்று சொன்னார்கள். நான் கற்பனையாகத்தான் உங்களிடம் கேட்டு சொல்கின்றேன். நான் பேசுவது இப்பொழுது கற்பனையாக சொல்கிறேன். உயிரெழுத்திற்கு ஏன் பேர் வைத்தார்கள்? உயிர் பிறக்கிறதுல இருந்து வாழ்க்கையினுடைய முடிவு வரை அதனுடைய வரி வடிவத்தில் நீங்கள் அதை பார்க்கலாம். நான் சொல்வது கற்பனை தான். இப்ப குழந்தை பிறந்தவுடன் ஆ ஆ என்று அழுகிறது. உடனே நம்மால் பார்த்தாங்க, உயிர் பிறந்து விட்டது, ஆ ஆ என்று எழுதினான். ஆ ஆ என்று குழந்தை பிறந்து அழுதவுடன் எல்லோரும் சந்தோஷமாக ஈ ஈ என்று சிரித்தார்கள்.
உடனே ஈ ஈன்னு எழுதுவான். ஒரு 3-4 மாதங்கள் கழித்து அந்த குழந்தை அப்படியே குப்புறப்படுத்து தலையை அப்படி தூக்கியது. பார்த்தா உவன்னா மாதிரியே இருக்கிறது. அப்படித்தானா? ஒரு 6 மாதத்துக்கு பிறகு தலையை தூக்கி கொண்டு தவள ஆரம்பிக்கிறது. பார்த்தால் ஊவண்ணா நெடில் மாதிரியே இருக்கின்றது. ஒரு 7-8 மாதத்திலே அது சுவரை பிடித்துக் கொண்டோ கசேரி சோபாவை பிடித்துக் கொண்டோ எழுகின்ற பொழுது ஏ மாதிரியே இருக்கின்றது. அதன் பிறகு கால் முளைத்து ஏ ஏ என்று ஆட்டம் போட ஆரம்பித்து விடுகிறது உங்களைப் போல. அதன் பிறகு படித்து சாதித்து உயர்ந்த பதவிகளிலே அமர்ந்து ஐ என்று ஆச்சரியப்பட வைக்க வேண்டும். அதன் பிறகு திருமணம் முடித்து குழந்தை பெற்று நல்ல சம்பாதிச்சு எடுத்து ஓவோன்னு வாழணும். அப்புறம் 60 வயசாயிட்டா எங்களை மாதிரி அவுன்னு அடங்கிறான். அப்புறம் ஆடக்கூடாது, அவ்வென்று அடங்கி விட வேண்டும். அப்புறம் சிலருக்கு தள்ளாட்டம் வந்துடும். 80-90 வயசு தள்ளாட்டம் வந்துடும். 2 கால்களால் நிற்க முடியாது, அப்படிதானா? அப்போ இன்னொரு கோல் தேவைப்படும். 2 கால் தடம் ஒரு கோல் தடம் பார்த்தா அக்கன்னா 3 புள்ளி 3 புள்ளி வைக்கிறோம்ல கடைசியில. நான் கூட வகுப்பறையில மொழியியல் வகுப்புல இந்த ஆயுத எழுத்தை எழுதி போட்டுக்கிட்டு 3 புள்ளி எழுதி போட்டுட்டு என் மாணவன்கிட்ட கேட்டேன், இது என்னன்னு கேட்டேன். அவன் சொன்னா 2 இட்லி ஒரு வடை சார் அப்படின்னா. நம்மால் திங்கிறதுலே இருக்கான். ஆமா, வாரத்தின் முதல் நாள் ஒர்க்கிங் டே என்னால திங்கட்கிழமைங்கிறான் இவன் விடுவானா இல்லை. எனவே உயிரில் தொடங்கி பிறந்து தொடங்கி அக்கண்ணா முடிவில் கொண்டு வந்து நிறுத்துகிறான் என்று சொன்னால் நான் சொல்வது கற்பனைத்தான். ஆனால் உலகத்தில் எந்த மொழியால் இப்படி கற்பனையாக கூட சொல்ல முடியுமா? ஒரு சவால் விட்டால் எந்த மொழியும் சொல்ல முடியாது. இந்த தகுதி என்று சொல்லக்கூடியது தமிழுக்கு மட்டும்தான் உண்டு. தமிழன் எவ்வளவு அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை மொழியின் மூலம் சொல்லிக் கொடுத்திருக்கிறான் என்பதற்கு இந்த மொழியினுடைய எழுத்துக்களை கற்பிப்பதிலேயே அவன் வெளிப்படுத்தியிருக்கின்றான். பொதுவாக பால பாடங்களிலே அந்த குழந்தைகளுக்கு மொழியை கற்பிக்கிற பொழுது, எழுத்துக்களை பயிற்சியாக சொல்லிக் கொடுக்கிற பொழுது என்ன செய்வார்கள்? ஒரு பொருளை காட்டி, ஒரு படத்தை காட்டி, ஆ அம்மா, ஏ ஆப்பிள் படத்தை காட்டுவாங்க, பொருளை காட்டி ஆ அம்மா ஆடு இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க. ஏ ஃபார் ஆப்பிள் படம் போட்டிருக்கும், பி ஃபார் பால் படம் போட்டிருக்கும். நான் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியே சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு டேபிள்ல வெள்ளை துணி விரிச்சிருக்கு, துணிக்கு மேல டேபிள்ல பார்த்தா ஆப்பிள், என்னது பிஸ்கட் பாக்கெட்டு, ஆரஞ்சு, கேக்கு எல்லாம் வச்சிருக்காங்க. என்னன்னா அந்த மிச்சம் என்னத்தையும் ஆப்பிள் எடுத்து ஒரு பையனை எழுப்பி விட்டு ஏ ஃபார் ஏ ஃபார் ஆப்பிளை காட்டுவான். அவன் ஆப்பிள்னு சொல்லுவான். சொன்ன உடனே அந்த ஆப்பிள் அவங்க கொடுத்துருவாங்க.
அதுக்கு முதல்ல காசெல்லாம் வாங்கிடுவாங்க, அது வேற விஷயம். ஆமா, எழுதி வாங்கிடுவாங்க. இப்போ அந்த மிஸ் அங்க ரெண்டு பசங்க உட்கார்ந்துருக்கான், பாபு கோபுன்னு ரெண்டு பேர். அல்லது பாபு துடியா துடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். மிஸ் முதல்ல நம்மகிட்ட கேள்வி கேட்கணும், எப்படியாவது ஆப்பிள கைப்பற்றணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கான். ஆனா மிஸ் என்ன பண்ணுச்சு, பாபு விட்டுட்டு கோபு ஸ்டாண்ட் அப். நான் கோபு எடுத்தான். Say what is this? ஆப்பிள கையில தூக்கிட்டு what is this? Say what is this? A for A for A for Gopu A for apple அப்படின்னா very good, come come take it go and sit அப்படின்னு உட்கார்ந்தான். அடுத்து பாபு ஸ்டாண்ட் அப் பண்ணுச்சு. பாபு சுதி இல்லாம எழுந்தான். அவன் ஆப்பிள் போயிடுச்சு, கையை விட்டு போயிடுச்சு. அடுத்து அந்த மிஸ் என்ன பண்ண போகுது, பிஸ்கட் பாக்கெட்டை தூக்க போகுது. அது அந்த 3 ரூபாக்குள்ள ஒரு பிஸ்கட், நாயை கூட யோசிக்கும் திங்கிறது. ஆமா, மிஸ் என்ன பண்ணுச்சு, பிஸ்கட் பாக்கெட்டை கையில தூக்கிட்டு Gopu say Babu say say what is this? B for B for B for. Babu சொன்னான் B for big apple. Miss வேலையை விட்டே போயிடுச்சு. இப்போ இப்படி பொருட்களை காட்டி படத்தை காட்டி தானே எழுத்துக்களை அறிமுகம் செய்வார் குழந்தைகளுக்கு. ஆனால் தமிழன் ஆ அம்மா, ஆ ஆடு, ஏ இலை, ஏ ஈ என்று சொல்லி எழுத்துக்களையும் பொருளையும் காட்டி படத்தையும் காட்டி அறிமுகப்படுத்துவது மட்டுமல்லாமல் ஆ அறம் செய்ய விரும்பு, ஆர்வது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடலே என்று வாழ்வியலை சொல்லிக் கொடுத்தான், அறத்தை சொல்லிக் கொடுத்தான் தமிழன். எந்த மொழியிலும் பாலபாடத்திலே குழந்தைகளுடைய உள்ளங்களிலே அந்த களிமண் போன்றிருக்கிற வைரங்களை தூக்கி எறிந்தான் தமிழன். ஆனா இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், வைரங்களுக்கு பதிலாக கூழாங்கல்லை தூக்கி எறியக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஒரு அறம் சார்ந்த ஒரு அற்புதமான மொழிக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மொழி ஓமை இல்லாத மொழி. வள்ளுவன் என்ன செய்வான்? கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே இறைவனுக்கு யாரையும் உவமை சொல்ல முடியாது என்று சொல்லுவான். கடவுளுக்கு யாரையும் உவமை சொல்ல முடியுமா? தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று பேசுவான். இறைவனுக்கு உவமை கிடையாதுன்ட்டான், தனக்கு உவமை இல்லாத. அப்படி சொன்ன வள்ளுவனே அதே அதிகாரத்துல முதல் குறள்ல என்ன பண்ணிட்டான்னு சொன்னா கடவுளுக்கு உவமை சொல்லிட்டான். உவமை சொல்ல முடியாதுன்னு சொன்ன வள்ளுவனே உவமை சொல்லிட்டான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம்தான். எழுத்துக்களுக்கு அகரம் முதலாக இருப்பது போல இந்த உலகத்தினுடைய தோற்றம் இயக்கம் அத்தனைக்கு முதலாக இருக்கக்கூடியவன் படைத்தவன் இறைவன் என்று சொல்லிவிட்டான்.
தமிழாசிரியர்களுக்கு தெரியும், உவமை உயர்ந்ததன் மேன்மை. ஒரு பொருளுக்கு ஓமானம் சொல்கிறார் என்று சொன்னால் உயர்ந்த விஷயத்தை தான் ஓமானமாக சொல்ல வேண்டும். மலர் முகத்தாள் அப்படிம்பாங்க பெண்களை. என்ன அர்த்தம்? அந்த முகம் கூட நாளைக்கு வேறு முகம் மாறிடும். மலர் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் போகும். நிலா முகத்தால் நிரந்தரமான அழகு. உயர்ந்த விஷயங்களைத்தான் ஓமானமாக சொல்ல வேண்டும் என்று தொல்காப்பியன் பேசுகிறான். கடவுளுக்கு ஓமை சொல்கிறான், தமிழை அகரத்தை சொல்கிறான் என்று சொன்னால் கடவுளை விட தூக்கி வைத்து பெருமைப்படுத்துகின்றான் தமிழ் எழுத்தை வள்ளுவன் என்பதுதான் இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். தமிழுக்கு அந்த அளவுக்கு பெருமையும் சிறப்பும் என்பது உண்டு. இன்னும் சொல்ல போனால் தமிழ் என்று சொல்லக்கூடிய அல்லது தமிழன் என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு சொந்தக்காரன் இருக்கிறது போன்ற பண்பாடு உலகத்தில் எந்த இனத்திற்கும் திராவிடனுக்கு இருப்பது போல கிடையாது. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுகின்றேன். இங்கே சமண இலக்கியங்கள் உண்டு, பௌத்த இலக்கியங்கள் உண்டு, வைணவ இலக்கியங்கள் உண்டு, சைவ இலக்கியங்கள் உண்டு, கிறிஸ்தவ இலக்கியங்கள் உண்டு, இஸ்லாமிய இலக்கியங்கள் உண்டு. உலகத்தில் எந்த மொழியிலாவது எல்லா சமயங்களுக்கும் இலக்கியங்கள் இருக்கின்றனவா? பாடி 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 அவரவர்கள் அவருடைய சமய கருத்துக்களையும் வரலாறுகளையும் விழுமியங்களையும் தமிழிலே குவித்திருக்கிறார்கள். இவ்வளவு பரந்த பக்தி இலக்கிய பரப்பு உலகத்தில் எந்த மொழிக்கும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எல்லா கடவுள்களையும் கொண்டு வந்து ஒரு தொடருக்குள்ளே நிறுத்தக்கூடிய ஆற்றல் தமிழுக்கு உண்டு. நான் பிறந்து வளர்ந்த நாகர்கோவில் பகுதியிலே கோட்டாரிலே பிறந்து வளர்ந்தவர் சதாவதானி சேக்குத்தம்பி பாவலர், பெரிய அறிஞர். 100 அவதானங்களை அவதானிப்புகளை ஒரே நேரத்தில் செய்து சதாவதானி என்று சொல்லக்கூடிய பட்டம் பெற்ற பெருமகனார் அவர். சென்னை விக்டோரியா பப்ளிக் மகாலில் 1907 மார்ச் 10ஆம் தேதி முதல் சதாவதான நிகழ்ச்சி நடத்துகிறார். கூட்டத்தில் மறைமலை அடிகள் போன்ற பெரிய பெருமக்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்படி இந்து பத்திரிகைக்கும் சுதேசமித்திரன் பத்திரிகைக்கும் ஆசிரியராக இருந்தவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். அவர் முதலாக எழுந்து, பாவலரே, சிலேடையாக கடவுள் வாழ்த்து பாடி நிகழ்ச்சி ஆரம்பியுங்கள் என்று சொன்னார். கடவுள் வாழ்த்து பாடிடலாம், ஆனா சிலேடையாக பாடச் சொல்றார். சிலேடைனா இரு பொருள் பட, அது போல் பொருள் பாடக்கூடியது. பாவலர் உடனே பாடினார். சிரமாருடையான் திருமாவடியை சிரமாய் நினைவார் சிரமே பணிவார், பரமாதரவா பருகார் உருகார் வரமாதவமே மலிவார் பொலிவார் என்று அற்புதமான ஒரு சொந்த பாடலை பாடினார். இதுல இந்த சிரமாருடையான் என்று முதல் தொடருக்கு 5 பொருளை சொன்னார். சிரமாருடையான் கடவுள் வாழ்த்து பாட்டு, கடவுளை கொண்டாடணும். சிரமாருடையான் சிரம் ஆறு உடையான், சிரத்திலே ஆற்றை உடையவன் யாரு? கங்கை ஆற்றை சூடி உள்ளவர் யாரு? சிவபெருமான். சத்தமா சொல்லுங்க, சிவபெருமான்.
சிரம் ஆறு உடையான், சிரத்தை ஆற்றிலே வைத்து ஸ்ரீரங்கம் காவிரி ஆற்றங்கரையிலே பள்ளி கொண்டிருப்பவர் யாரு? விஷ்ணு பெருமான். சிரம் ஆறு உடையான், சிரம் ஆறு உடையான், ஆறு சிரங்களை பெற்று ஆறு முகன் என பெயர் பெற்றவர் யாரு? முருகப்பெருமான். சிரமாறுடையான், சிரம் மாறுடையான், மாறுபட்ட சிரத்தை யானை முகத்தை உடையவர் யாரு? விநாயக பெருமான். நாலு வந்துருச்சா? இன்னும் ஒரு ஆள் வரணும். சொன்னார், சிரம்னா தலை, ஆறு என்றால் வழி, எனக்கு தலையான வழியை காட்டக்கூடியவர் என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று ஐந்து கடவுள்களை ஒரு தொடருக்குள்ளே கொண்டு வந்து காட்டிய பெருமை பாவலருக்கு உண்டா அல்லது தமிழுக்கு உண்டா? பாவலர் பாடுவதற்கு தமிழ் வளம் சேர்த்துக் கொடுத்தது. தமிழுக்கு அந்த பெருமை உண்டு. வேற எந்த மொழியிலாவது நீங்கள் இப்படி ஒரு சொல்லாடலை உருவாக்கி கொண்டு கடவுள்களை கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? முடியாது. தமிழுடைய பெருமை என்பது சாதாரணமான விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தான் பாரதி சொன்னான், தொன்று நிகழ்ந்தது அனைத்து உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்பது அறியாது இருக்கிறார்கள் என்று அவன் பாடினான். தமிழுக்கு வரலாறு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது தானாக சுயம்புவாக தோன்றிய ஒரு மொழி. யாரும் தமிழை தோன்றவில்லை. ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே காலங்காலமாக ஒரு தொன்மம் கதை பேசப்பட்டது. வடக்கிலே இருந்து அகத்தியன் என்கின்ற ஆரிய முனிவன் இங்கே வந்தான். வந்தவன் தான் தமிழை தோற்றுவித்தான் என்று இங்கே ஒரு தொன்மம் என்பது காலங்காலமாக உண்டு. அகத்தியன் தோற்றுவித்தான், இலக்கணம் படைத்தான் என்று இன்றைக்கும் காசி வரை அதனுடைய பரப்புரை நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அகத்தியன் தான் தமிழை தோற்றுவித்தான், அவன் தான் இலக்கணம் படைத்து தமிழை வளர்த்தான் என்பதை தமிழ்நாட்டில் முதலில் மறுத்தவர் யார் தெரியுமா? முதலில் மறுத்து கவிதை பாடியவன் கவிச்சக்கரவர்த்தி கம்பன். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் தான் இந்த தொன்மத்தை முதன் முதலாக மறுத்தான். ராமன், லக்குவன், சீதை எல்லாம் ஆரண்யத்திலே சென்று கொண்டிருக்கிற பொழுது அகத்திய முனிவரை சந்திக்கிறார்கள், ஆசி பெறுகிறார்கள். அப்பொழுது அகத்தியனை கம்பன் அறிமுகப்படுத்துகிறான் ஒற்றை வரியில். எப்படி அறிமுகப்படுத்துகிறான் தெரியுமா? என்று முழ தென் தமிழ் இயம்பி இசை கொண்டான். என்ன வரி? என்று முழ அகத்தியன் யார்? இசைனா புகழ். என்று மூல தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று அறிமுகப்படுத்தான். எப்பொழுதுதான் இந்த அகத்திய முனிவன் தோற்றுவித்ததல்ல தமிழ், அது என்று உள்ள தமிழ், காலங்காலமாக இருக்கக்கூடிய தமிழ். அந்த தமிழை பாடிய காரணத்தினால், பேசிய காரணத்தினால் அகத்தியனுக்கு புகழ் கிடைத்தது என்று கம்பன் பாடுகின்றான். என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று பாடினான். எனவே காலங்காலமாக தோன்றிய ஒரு அற்புதமான மொழி தமிழ் மொழி. தமிழன் என்று சொல்லக்கூடிய பரம்பரையும் அப்படிப்பட்ட பரம்பரை தான். ஒரு செய்தியை சொல்வார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று இது பெருமை பேசுகின்றார்கள் என்றார். பெருமை பேசுவதல்ல, இது வரலாறு.
புறப்பொருள் வெண்பாமாலையிலே ஐயனார் பாடுகின்ற பாடல் அந்த பாட்டு. கன்னியாகுமரிக்கு தெற்கே குமரி கண்டம் என்று ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கு ஆஸ்திரேலியா வரை இருந்திருக்கின்றது. லெமூரியா காண்டினென்ட் என்று லெமூரியா கண்டம் என்று சொன்னார்கள். மிகப்பெரிய கடற்கோளால் சுனாமியால் அது அழிந்த பொழுது நீருக்குள் மூழ்கி போனது. நீருக்குள் மூழ்கி போனதா? போன பிறகு தண்ணீர் வற்ற ஆரம்பித்தது. தண்ணீர் வற்றுகிற பொழுது அந்த மக்கள் எல்லாம் உயிர் பிழைத்தவர்களாம் நீச்சல் அடித்து கரையேறுவார்கள். முதலில் தண்ணீர் வற்றினால் எது மேலே தெரியும்? உயரமான பகுதி மலை முகடு கல்தானே முதலில் தெரியும். கல் தோன்றி வையகம் போர்த்த வயங்கொலி நீர் கையகல, அந்த கடல் நீர்லாம் வற்ற கல் தோன்றி மலை தோன்றுகிறது, மண் தோன்றல முழுக்க வற்றல. அதற்குள்ளாக தமிழன் நினைச்சதான் உயிர் பிழைத்து வாளோடு முன் தோன்றி நீச்சல் அடித்து மேலே வந்தான் என்று ஐயனார் பாடுகின்றார். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று பேசுவது பெருமை பேசுவதல்ல, வரலாறு. இந்த உலகத்தினுடைய முதல் குடி தமிழ் குடி. எல்லா அழிவுகளையும் தாங்கி வாழக்கூடிய குடி. அப்படி உயிர் பிழைத்து வந்தவர்கள் தான் வள்ளுவன் போன்ற தென்புலத்தார் என்று தன்னுடைய திருக்குறளை சொல்கிறார்கள். எனவே தாய்மொழி மீதான நேசம் என்பது நமக்கு வேண்டும். ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். தாய்மொழி உங்களுக்கு என்ன கற்றுத்தரும்? இங்கே பேசுகின்ற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அதை சொல்லி காட்டினார்கள். என்ன கற்றுத்தரும், உங்களை எவ்வளவு உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்றால் அதற்கு உதாரணம் உண்டு. மகாத்மா காந்தியடிகள் 1915 ஏப்ரல் 15ஆம் தேதி மயிலாடுதுறைக்கு வருகிறார். காந்தியினுடைய வருகைக்காக வேண்டி ஊரெல்லாம் உலகமெல்லாம் கூடி அங்கே அமர்ந்திருக்கிற வரவேற்க. காந்தி மேடையிலே அமர்ந்திருக்கிறார். காந்திக்கு ஒரு வரவேற்பு மடல் வாசிக்கப்படுகிறது. வரவேற்பு மடலை ஆங்கிலத்தில் வாசிக்கிறார்கள், வாசித்து கொடுக்கிறார்கள். முடிஞ்சு காந்தி பேசுவதற்கு இப்பொழுது மைக்கு முன்னால் வந்து உட்கார்றார். அவர்களை இவர்களை வணக்கம்லாம் சொல்லல. காந்தி இப்படித்தான் ஆரம்பித்தாராம். நான் உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறேன், உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய திருக்குறள் எழுதிய தமிழ் மொழி பேசுகின்ற மண்ணுக்கு வந்திருக்கின்றேன். உங்கள் தாய்மொழியான தமிழில் எனக்கு வரவேற்பு மடல் கொடுக்காமல் அந்நிய மொழியான ஆங்கிலத்தில் நீங்கள் கொடுக்கிறீர்களே, உங்களை நம்பி நான் எப்படி சுதேசியத்தை வளர்ப்பது என்று கேட்டார். பிரமாதமான கேள்வி. உங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியில் நீங்கள் எனக்கு வரவேற்பு நிகழ்த்தாமல் அந்நிய மொழியான ஆங்கில மொழியில் நிகழ்த்துகிறீர்களே, உங்களை நம்பி நான் எப்படி சுதேசியத்தை வளர்ப்பது என்று கேட்டார். சுதேசியம்னா என்ன தெரியுமா பிள்ளைகளுக்கு? காந்தி காலத்துல, சுதந்திர போராட்ட காலத்துல அந்நிய துணிகளை உடுத்தக்கூடாது, அந்நிய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, சொந்த நாட்டின் உற்பத்தியை தான் என்ன செய்ய பயன்படுத்த வேண்டும், கதராடை தான் உடுத்த வேண்டும் என்று சுதேசி இயக்கத்தை அன்றி காந்தி என்ன செய்தார்? ஒரு போராட்ட இயக்கமாக கொண்டு வந்தார்.
அதான் சுதேசி இயக்கம். சொந்த தாய்மொழியான தமிழ் மொழியில் நீங்கள் எனக்கு வரவேற்பு நிகழ்த்தாமல் அந்நிய மொழியான ஆங்கிலத்தில் நிகழ்த்துகிறீர்களே, உங்களை நம்பி நான் எப்படி சுதேசியத்தை வளர்ப்பது என்று காந்தி கேட்டார். காந்திக்கு தமிழ் தெரியும். தமிழ் பள்ளிக்கூடத்தை தென்னாப்பிரிக்கா ஜோஹன்னஸ்பர்க்கில் அவர் இருந்த அந்த பண்ணையிலே நடத்தியிருக்கின்றார். தமிழை கற்றிருக்கின்றார். சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிற போது தமிழ் கற்றிருக்கின்றார். தமிழ் தெரியும் அவருக்கு, ஓரளவு எழுத படிக்க வாசிக்க தெரியும். கோயம்புத்தூரிலே அன்றைக்கு காந்தி வருகின்றார். 1914. நவாப் ராஜமாணிக்கம் என்று மிகச்சிறந்த ஒரு நாடக கலைஞர் இருந்தார். அவர் நந்தனார் நாடகத்தை அப்பொழுது அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். காந்தியை நாடகத்துக்கு அழைக்க வேண்டும், பார்வையாளராக வந்து முன்வரிசையில் பார்க்க வேண்டும் என்பதற்காக காந்தியை போய் பார்க்கிறாங்க. காந்தி வரேன், நாடகம் பார்க்க, நந்தனார் நாடகம் பார்க்க வரேன். ஆனா ஒரு நிபந்தனை என்ன, அந்த நாடகத்தில் வசூலாகக்கூடிய காசு முழுக்க நீங்க சுதந்திர போராட்ட இயக்கத்தை கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா வாரேன்ட்டார். சரின்ட்டாங்க. காந்தி வந்து முன் வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறார். நாடகம் நடந்து நடந்துட்டே இருக்கு. நாடகத்துக்கு இடையில இடையில ஒரு சின்ன பையன் பஃபூன் கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பிரேம் கண்ணாடி போட்டிருக்கான். அதுல கண்ணாடியில பிரேம் இருக்கு, கண்ணாடி இருக்கா இல்லையான்னு பார்வையாளர்களுக்கு சந்தேகம். அதுல கண்ணாடி இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. காந்திக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவன் வந்து இடையில வேடிக்கையெல்லாம் காட்டுறான். அந்த பையன் பஃபூன் காட்டுறான், வைக்கிறான், எடுக்கிறான். அவனுடைய பிரேம் இருக்கு, பிரேம்ல கண்ணாடி இருக்கா இல்லையான்னு பெரிய சந்தேகம். இடையில அந்த பையன் நடிச்சிட்டு போகும்போது காந்தி அவனை கூப்பிட்டார். கூப்பிட்டு அவன் கண்ணாடிக்குள்ள பிரேமுக்குள்ள கையை விரல விட்டு பார்த்துருக்காரு. பார்த்தா கண்ணாடி இல்லை. அப்ப காந்தி வந்து சொல்லிருக்காரு, ஓ இதுதான் கண் கண்ணாடியோ என்று தமிழ்ல சொல்லியிருக்காரு. இதுதான் கண் கண்ணாடியோ தமிழ் சொல்லியிருக்கார். அந்த கலைஞன் சாகிறது வரை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறான். காந்தி என்று தமிழ்ல பேசினார், காந்தி என்று தமிழ்ல பேசினார், காந்தி என்று தமிழ்ல பேசினார். அப்பேற்பட்ட மகாத்மா காந்தியடிகள் ஒரு எச்சரிக்கை நமக்கு தருகின்றார். அந்நிய மொழியான ஆங்கிலத்தில் வரவேற்பு நடத்தக்கூடிய உங்களை நம்பி நான் எப்படி சுதேசியத்தை வளர்ப்பேன்னா, சுதேசியம் என்று சொல்லக்கூடியது அந்நிய துணிகளை அந்நிய பொருட்களை பகிஷ்கரிப்பது மட்டுமல்ல, சொந்த மண்ணிலே சொந்த காலில் சொந்த அறிவில் சாதனை படைப்பது, சொந்த தாய்மொழியில் சாதனை படைப்பதும் சுதேசியம் என்று காந்தி நமக்கு கற்றுத்தந்தார். எனவேதான் தாய்மொழியில் சாதிக்க வேண்டும், புரிந்து கொண்டு படித்து அறிவை மேம்படுத்த வேண்டும். சாதித்தவர்கள் உண்டு. ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாகர்கோயில் பக்கத்தில் மேலக்காட்டு விளை என்று ஒரு கிராமம். கடந்த மாதம் அந்த ஊர் முழுக்க அலங்காரம், கொண்டாட்டம், செண்டை மேளம், கச்சேரி என்று கொண்டாட்டம். ஊர்ல திருவிழாவா? இல்ல. வேற ஏதாவது விசேஷமா? ஒண்ணும் இல்லை. அந்த ஊரில் பிறந்த ஒருவர் மகன் அந்த ஊருக்கு வருகிறார். வரவேற்பதற்கு அந்த ஊர் முழுக்க கொண்டாட்டமாக இருக்கிறது. யாரு? இப்பொழுது ISRO இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழக தலைவராக பொறுப்பேற்றக்கூடிய வி. நாராயண விஞ்ஞானி அந்த ஊருக்காரர். சொந்த மண்ணின் மைந்தரை வரவேற்பதற்கு ஊரே கூடி கொண்டாடுகின்றார்.
அந்த வி. நாராயணன் விஞ்ஞானி எங்கே படித்தார்? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தொடக்கப்பட்ட தமிழ் வழியில படித்தார். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளியில போய் என்ன செய்தாரு? தமிழ்ல படித்தார். அதன் பிறகு காரக்பூர்ல போய் IITல படித்து விண்வெளி ஆராய்ச்சி துறைக்கு போனார். அதற்கு முன்னால் ஒரு விஞ்ஞானி இருந்தார், சிவன் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி. அவர் எங்கள் பக்கத்து ஊருக்காரர், நாகர்கோவில் பக்கத்துல மேலச்சரக்கல்விளை என்று சொல்லக்கூடிய சின்ன கிராமத்தை சார்ந்தவர். அந்த ஊர் தொடக்கப்பள்ளியில் படித்தவர் தான். வல்லங்குமாரவிளை என்று சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய அரசு உயர்நிலைப் பள்ளியில் தான் தமிழ் வழியில் படித்து நாகர்கோவில் தென் திருவிதாங்கூரில் கணிதம் முடித்த பிறகு அதன் பிறகு போய் உயர்கல்வியை பெற்று உச்சத்தை தொட்டார். தாய்மொழியில் படித்தவர்கள் எல்லாம் சாதித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய சாதனையாளர்களாக, ஆளுமைகளாக நம் கண் முன்னால் நிற்கிறார்கள் என்பதற்கு நிறைய பட்டியல் போட்டு சொல்லலாம் முடியும். தமிழுக்கு அந்த தகுதி உண்டு. அந்த தகுதியை உணர்ந்து கொண்டு இலக்கிய வாசிப்பு, தமிழ் வாசிப்பு என்று சொல்லக்கூடிய பரந்த எல்லைக்குள்ளே நீங்கள் நுழைகிற பொழுது தமிழ் உங்களை வாழ வைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.